அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்டைத்த முக்கிய அறிவிப்பின்படி வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் டிட்வா புயல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றன் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி எந்தெந்த மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் எந்தெந்த மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃப பார்க்கலாம் மறக்க மஸ்கிப் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழ இருக்க ரெக்கர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாத்ரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் இலங்கை பகுதியில் இருந்து வடமேற்காக நகர்ந்து டிட்வா புயல் நாளை அதிகாலை வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தென்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு நோக்கி நகர்வுடன் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக டெல்டா மற்றும் அதனையொட்டிய கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதாவது இன்றைய நாட்கள் தொன்னூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றின் கனமழை கொட்டி தீர்க்கினர் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் அதன்படி கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குநர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தென்மேற்கு வங்ல் மற்றும் அதனையொட்டியே இலங்கை கடலோர பகுதியில் நிலவிய டித்வா புயல் இலங்கை திரிகோண மலையில் இருந்து தென்மேற்கே சுமார் நாற்பது கிலோமீட்டர் மற்றும் சென்னையில் இருந்து தெற்கே ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்ததாக அறிவிக்கப்பட்டனர் இது வடமேற்காக நடந்து இலங்கை கடலோர பகுதி மற்றும் மலையொட்டிய தென்மேற்கு வங்குடல் பகுதியில் நாளை நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை வங்குடல் பகுதியில் மற்றும் வட தமிழகம் புதுச்சேரி ஆகிய பகுதியில் ஒட்டிய தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி நோக்கி நரவக்குழு அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய இன்று மற்றும் நாளை பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை கொட்டியிருக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர் இது குறிப்பாக தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இன்றைய நாட்கள் சூறாவளி காற்றின் கனமழை கொட்டியிருக்கும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக இன்றைய நாட்கள் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அது அதன்படி தற்போது புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் அரியலூர் பெரம்பலூர் திருச்சி சேலம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை காஞ்சிபுரம் சென்னை திருவள்ளூர் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்கள் காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டி திரு தடுப்பு அறிவிக்கப்பட்டனர் வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தருமபுரி நாமக்கல் கரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்ய அளவாக அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்களும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு எழுவத்தி ஐந்து முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் சிவப்பயிற்சிக்கை கொடுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பள்ளியல் கல்லூரிகள் மாவட்ட வாரியாக மாவட்ட ஆட்சியர் மட்டுமே விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்ட குறிப்பாக இன்றைய நாட்கள் அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட வேண்டும் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது உள்ளது அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர் ராணிப்பேட்டை மற்றும் அனை சுற்றுவா பகுதிகளுக்கு கனமழை மிக கனமழையும் காஞ்சிபுரம் சென்னை வேலூர் செங்கல்பட்டு திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தர்மபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு கனாமுதல் மிக கனமழையும் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை கோட்டத்திற்கு தற்போது முக்கிய அறிவிப்பு குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகப்பட்டதும் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் கனாம முதல் மிக கனமழை கோட்டியத்திற்கு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் கன முதல் அதிக நிலை காரணமாக ரயில் சேவைகள் நிறுத்தம் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மற்றும் நாளை மட்டுமே கனமழை நீடிக்குமே தவிர அடுத்த சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இந்த டிட்வா புயல் வந்து கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக சற்றே குறைய தொடங்கு அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் டிசம்பர் மாதங்கள்ல மீண்டும் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக நிலை தொடர்பாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அறுதலை சந்திப்போம் நன்றி வணக்கம்